திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே சரக்கு ரயில் விபத்து நடந்த இடத்தில் மாமல்லன் என்ற பிரம்மாண்ட கிரேனை பயன்படுத்தி தண்டவாளத்தில் விழுந்துள்ள வேகன்களை மீட்கும் பயிற்சி முயற்சி நடைபெறுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீராம். ஸ்ரீராம், வணக்கம். இது குறித்த மேலும் விவரங்கள் என்ன?
திருவள்ளூர் அருகே இந்த ரயில்வே தண்டவாளம் தண்டவாளம் புரண்டதன் காரணமாக பதினேழு டேங்கர்கள் அந்த அதில் இருக்கக்கூடிய டீசல் மற்றும் குரூட் ஆயில் இருந்து நாசமான சூழ்நிலை, அதனை அப்புறப்படுத்தும் பணிகள் தீவிரமாக பத்து மணி நேரமாக நடைபெற்று வருகிறது. இதற்காக சென்னையிலிருந்து மாமல்லன் என்ற பிரத்யேக மீட்பு மீட்பு ரயில் என்பது வந்திருக்கிறது. இது கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது அடி உயரம் கொண்ட இந்த கிரெயினை கொண்டு வந்திருக்கிறது. விடுபட்டிருக்கக்கூடிய அந்த மின்சார ரயிலை தொடங்குவதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கு முதல் கட்டமாக அந்த மின் கட்டமைப்பை சரி செய்கிறார்கள். இங்கிருந்து ஒயர்கள், மின் ஒயர்கள் செல்லக்கூடிய நான்கு தடங்களில் இருக்கக்கூடிய அந்த நான்கு தடங்களில் ஒயர் முழுவதுமாக இரண்டு கிலோமீட்டருக்கு அறுந்து கிடக்கிறது. அதனை அப்புறப்படுத்தி புதிய ஒயர்களை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த மீட்பு குழுவில் ஏற்கனவே ஒரு எழுநூறு பேர் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாமல்லன் கூடிய பிரத்யேக மீட்பு ரயில் மூலமாக ஒரு இருநூறு பேர் வந்திருக்கிறார்கள். இவர்களுடைய பணி என்பது அந்த ரயிலில் இருக்கக்கூடிய மின்சார ஒயர்கள் மற்றும் தண்டவாள பணிகளை மேம்படுத்துவது, அதே போன்ற தண்டவாளங்களை அப்புறப்படுத்தி உடனடியாக புதிய தண்டவாளங்களை அமைப்பது, அதே போன்று இங்கிருந்து தற்காலிகமாக தண்டவாளங்களை சரி செய்து அதன் பின்பாக ஓட்டம், பிரத்யேக ஓட்டம் என்பது நடைபெறும். அந்த பணி என்பது கிட்டத்தட்ட பத்து மணி நேரமாக நடைபெற்று வந்தாலும் இப்போது இந்த ரயில் மீட்பு ரயில் வந்திருப்பதன் காரணமாக விரைவாக பணி நடைபெறும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பத்து மணி நேரத்துக்கு மேலாக இந்த பணி நடைபெற்று வந்தாலும் எட்டு மணி நேரம் தொடர்ந்து கொழுந்து விட்டு எரிந்த பதினேழு பெட்டிகள் அது முழுவதுமாக தீக்கரையாகி அது காய்ந்த நிலையில் காணப்படுகிறது. மேலும் அதற்கு தேவையான ஏற்பாடுகள் இங்கு இருக்கக்கூடிய மின்சார விளக்குகள் அமைக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் யாரும் உள்ளே செல்லக்கூடாது என்பதற்காக போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருப்பினும் பொதுமக்கள் அவ்வப்போது இந்த பகுதியில் வருவதன் காரணமாக பணி தாமதமாகுவதாகவும் கூறப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்தவர்கள் மீண்டும் வீடுகளுக்கு வந்ததன் காரணமாக இந்த கூட்டம் காணப்படுகிறது. இருப்பினும் இந்த மாமல்லன் என்றக்கூடிய இந்த மீட்பு ரயில் வந்ததன் காரணமாக பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விபத்து நடைபெற்று பத்து மணி நேரம் ஆனாலும் பணி விரைவாக முடிக்கப்படும் என ரயில்வே துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.